இதுதான் பாரிஸா அப்படி ஒன்று ஒரு இந்திய சுற்றுலா பயணியிட வந்து ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகி போயிட்டு இருக்கு.
ये Paris है,
அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ புதிதா சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. மறக்காம ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். Paris என்றாலே wow, Eiffel Tower, Louvre Museum இதெல்லாமே தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து போகும். Paris சொன்னா இதுகள் தான். பிரான்சின் தலைநகரம் Paris அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக மட்டும் இல்லாம உண்மையாகவே Paris வந்து உலக புகழ்பெற்ற முக்கிய சுற்றுலா தலங்கள்ல வந்து ஒன்றாக இருக்கு. அங்கெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு, அமைதியா இருக்கு, ஒரு இடத்துல கூட குப்பை இருக்காது. வந்தா இங்க தாண்டா வாழணும் அப்படின்னு தோணும் இல்லையா? ஏன்னா நான் அந்த Paris கேட்கும் போதே அப்படித்தான் இந்தியர் ஒருத்தரும் போயிருக்காரு. அங்க போய் பார்த்தா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோவையும் ஷேர் பண்ணிருக்காரு. அந்த வீடியோல இப்ப செம வைரலா இருக்கு. அதை என்னன்னு சொல்லி நீங்களே பாருங்க.
ये Paris है, कहाँ पे है यार ये? ये Paris है। ये तो मच्छी मार्केट जैसा लग रहा है। ये नॉर्मल लग रहा है नेबरहुड, और जब मेट्रो से बाहर निकला था भाई वो अजीब था यार। चारों तरफ मतलब ऐसे लोग घेर के और ए, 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 चिल्ला रहे थे और पूरा कूड़ा फैला हुआ है सब कुछ। ये इमेज ही नहीं थी मेरे दिमाग में Paris की यार।
என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இந்தியர் வந்து விநாயக் மிஸ்ரா அப்படின்றவர் வந்து Paris பயணத்துல வந்து ஆரம்ப அனுபவத்தை எல்லோரிடமே பகிர்ந்திருக்கிறாரு. அதாவது first five minutes in Paris gave me a twist and அவருடைய கேப்ஷன்ல வந்து போட்டிருக்கிறாரு. அந்த வீடியோ பார்த்தா என்ன இது பாரிஸா, இப்படித்தான் எல்லாருக்குமே தோணும், அந்த நபருக்கும் அப்படித்தான். இப்படியான மாதிரி ஒரு இடத்தை நீங்களுமே Paris இப்படின்னு கூட கனவுல கூட நினைச்சிட்டு இருக்க மாட்டீங்க. இந்த வீடியோவை இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் என்ன அப்படி சொல்லிருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இது எங்க, இதா Paris மீன்ஸ் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோல சொல்லியிருக்கிறாரு. இந்த Paris என் மனசுல இல்ல என்றதை சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இது சுற்றுப்புறம் சாதாரணமாக இருந்தாலும் இன்னொரு பகுதி வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. எல்லா பக்கத்திலையும் மக்கள் கத்திக்கிட்டே இருந்தாங்க, குப்பைகள் கிடந்துச்சு. இது இதுதான் Paris என்று நான் நினைக்கவே இல்லை அப்படி என்றும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒவ்வொரு முகங்கள் இருக்கு. இந்த வீடியோ வெளியானதும் பலரது Paris ஒரு பன்முக கலாச்சாரம் நகரம் என்று நினைக்கிறாங்க. பிறகு இந்த விநாயக் மிஸ்ரா என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த ரீல்ஸ் உள்ள பகுதியில் விசித்திரமான சூழல் தான், ஆனா அதை பார்த்து முழு நகரமே இப்படித்தான் என்ற முடிவுக்கு நாம வர முடியாது. இந்தியாவை போலத்தான் ஒவ்வொரு இடத்திலையும் வெவ்வேறு பக்கங்கள் இருக்கு. இதுதான் ஒரு பயணத்தின் உண்மையானதும் சுவாரஸ்யமாகவும் ஆக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. லண்டன்ல கூட வந்து பார்த்தோம்னா நம்ம நினைச்ச மாதிரிக்கு கிடையாது. லண்டன் பிக்சர்ல பாக்குறது வேற, நேர்ல பாக்குறது வேற, அதே மாதிரி கனடா வந்து ஸ்னோ டைம்ல பாக்குறது வேற, நார்மல் டைம்ல பாக்குறது வேற. ஆனா ரொம்ப கேவலமா பாரிஸ்ல இருந்திருக்குன்னு சொல்லி தான் இவர் போட்டிருக்காரு. இது இப்ப மத்தவங்களுடைய பார்வையில எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த வீடியோக்கு வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒன்று தசம் அஞ்சு மில்லியனுக்கு மேலான பார்வையாளர் கடந்துட்டு போயிட்டே இருக்கு. இதே போல நூற்றுக்கு மேலான கமெண்ட்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸை வந்து நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன்னு பாருங்க. மத்திய பாரிஸா இருந்தா பாதுகாப்பாக இருக்கும், வெளியே தங்கினா இப்படித்தான் இருக்கும் அப்படி என்றும், இது பழைய சந்தை பகுதியாக இருக்கலாம் அப்படி என்றும் ஒரு யூசர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஒவ்வொரு நகரத்திலும் சுத்தமான பகுதிகளும் இருக்கும், அழுக்கான பகுதிகளும் இருக்கும். ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் இந்தியாவின் அழுக்கான மட்டுமே காட்டுறாங்க, மேற்கத்திய நாடுகள் சுத்தமான பளிச்சென்று இருக்கிறவங்களை மட்டுமே காட்டுறாங்க அப்படி என்று சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேருடைய கருத்து. அதுவும் உண்மைதான். அவர் சொன்ன கருத்தும் கிட்டத்தட்ட உண்மைதான். நம்ம பொஷா நம்ம ஏசியா கண்ட்ரிகளில் கேவலமான பகுதியை காட்டுறது, யூரோப் கண்ட்ரிகளை நல்ல ஈஃபில் டவரையும் லண்டன் பிரிட்ஜையும் காட்டினா அதான் லண்டன் நினைக்கிற அளவுக்கு இருக்கு. ஓகே, என்னுடைய கருத்து என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம எல்லாருமே ஒரு வெஸ்டர்ன் ட்ரீம்ல வாழ்றோம். அதை நாம புரிஞ்சு கொள்ளணும். நம்ம ஊர் சுத்தம் இல்லை, நம்ம ஊர்ல குப்பை கிடக்கு, நம்ம கிட்ட இதெல்லாம் நாம கேட்டே வளர்ந்துருக்கிறோம். ஆனா மேற்கத்திய நாடுகள் மட்டும் ஒரு சூப்பர் கிளீன் பெர்ஃபெக்ட் சிட்டி அப்படி என்ற ஒரு ஃபில்டர் போட்ட இமேஜ் மட்டுமே நம்ம மனசுல இருக்குது. அது உங்களுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த வீடியோல காட்டுறதுல என்ன பார்வையில என்ன தோணுதுன்னு சொன்னா, நாம இந்த ஊருக்கு குறை சொல்றதுக்கு முன்னாடி மற்ற ஊர்களை போய் பார்க்கணும். அப்பதான் நமக்கு புரியும். எல்லா ஊருக்கும் ஒரு ரியல் ஃபேஸ் ஒன்று இருக்குது. அந்த ஃபேஸுக்கு பின்னாடி ஒரு ரியல் ஃபேஸும் இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருக்குதா? ஏன்னா எனக்கு நம்மளுக்கு நிறையவே இருக்குது. நான் நிறைய இடத்துல போயிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கண்ட்ரிஸுக்கு போயிருக்கேன். ஆஸ்திரேலியால இருந்து கனடால இருந்து நிறைய கண்ட்ரிஸுக்கு போயிருக்கேன். எனக்கு நிறைய இடங்கள்ல தெரியும். அதனால நான் இதை பெருசா அலட்டி கொள்ளல. ஆனா இது வந்து நிறைய பேர் பார்த்து அந்த கமெண்ட்ஸை வாசிக்கும் போதுதான் நமக்கு ஒரு இந்த வீடியோ ஒர்க்கை செஞ்சு மற்றவங்கள்ட்டையும் இதை பத்தி நம்ம பேசலாம், பேசி அவங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு இதை காட்டலாம். அதாவது நீங்க டிராகன் படத்துல ஒரு பாட்டுல வந்து யூரோப் கண்ட்ரில ஒரு முக்கியமான அழகான இடங்கள் எல்லாத்தையும் காட்டியிருப்பாங்க. சுவிட்சர்லாந்து ஆஸ் யூஷுவல் எப்பயுமே அழகுதான், அதுல குப்பையில கிடையாது. நீங்க perfect filter Instagram filter image பார்க்கணும்னு சொன்னா சுவிட்சர்லாந்து போய் பார்க்கலாம், அதுவுமே நைஸா இருக்கும். சுவிட்சர்லாந்துல அப்படி இல்லாத பகுதியும் இருக்கான்னு சொல்லி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பட் பிரான்ஸ்ல அப்படித்தான் இருக்குது. பிரான்ஸ்ல வந்து ஸ்ரீலங்கால பெட்டான்ற அளவுக்கு இருக்கும், நான் பார்த்துருக்கேன், அப்படி இருக்குது. பட் நான் அதை பத்தி கமெண்ட் பண்ண வேணாம், நம்ம அதை பத்தி கமெண்ட் சொல்ல வரல. ஆஸ் யூஷுவல் நான் என் வீடியோட கருத்துப்படி எல்லா இடத்துலையும் எல்லா மாதிரியும் எல்லாமே இருக்குது. அதனால நாம அதை பத்தி பெருசா பேசக்கூடாது, அதை பத்தி பெருசா யோசிக்கக்கூடாது. ஆஸ் யூஷுவல் வெளிநாட்டுக்கு வந்தோமா காசு உழைச்சோமா சொந்த நாட்டுக்கு போனோமா, அப்படி இல்லைன்னு சொன்னா வெளிநாட்டுக்கு வந்தோமா காசு உழைச்சோமா இங்கேயே நிம்மதியா செட்டில் ஆனோமான்றதை நம்ம லைஃப்ல நம்ம போய்கிட்டே இருக்கலாம். சரியா, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. இது பெரிய கண்டென்ட் கிடையாது, என்றாலும் ஷேர் பண்ணுறவங்க ஷேர் பண்ணி விடுங்க. நாலு பேர் பார்க்கட்டும் இல்லையா? ஆனல் vlogsனா கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகட்டும். நானுங்க எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு அந்த சில்வர் பட்டனை வாங்கலாம்னு நானும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண தண்ணிட்டு போங்க. ஓகே, மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினால். See you another video. Cheers மக்களே.